நடிகர் ponnambalam. ponnambalam என்று சொன்னால் யாருக்கும் தெரியாது, கபாலி என்று சொன்னால் தான் தெரியும். அப்படி இவர் வால்டர் வெற்றிவேல் திரைப்படத்தில் கபாலி என்ற கதாபாத்திரத்தில் அனைவரையும் மிரட்டி இருப்பார். தொண்ணூறுகளில் டாப் ஹீரோவாக கலக்கிக் கொண்டிருந்த ரஜினி, கமல், விஜயகாந்த், சரத்குமார் உள்ளிட்ட நடிகர்களின் படங்களில் முரட்டு வில்லனாக நடித்து கலக்கியிருந்தார் ponnambalam. அதன் பின் சமீபத்திய படங்களில் காமெடி கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் ஒரு கட்டத்தில் சிறுநீரக பாதிப்பு காரணமாக நடக்கவே முடியாமல் கஷ்டப்பட்டார். தற்போது திரைப்படங்களில் நடிக்காமல் வீட்டிலேயே ஓய்வெடுத்து வரும் ponnambalamத்தின் சிறுநீரக பிரச்சனைக்கு குடிப்பழக்கம்தான் காரணம் என பல்வேறு வதந்திகள் கிளம்பியது. இதற்கு பதிலளித்த ponnambalam, போதைப் பொருள் பயன்படுத்தியதால் என் சிறுநீரகம் பாதிப்படையவில்லை. என் சொந்த அண்ணன் என்னிடம் மேலாளராக சில காலம் பணிபுரிந்தார். நான் சினிமாவில் பல லட்சம் ரூபாய் சம்பாதித்ததை என்னுடைய சொந்த அண்ணனால் கூட தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் சாப்பாட்டில் விஷம் கலந்து கொடுத்து எனக்கு மாந்திரீகம் உட்பட்ட பல வகைகளில் கெடுதல் செய்து எனது சொத்துக்கள் எல்லாம் தற்போது பறிபோய் வாடகை வீட்டில் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக மனவேதனையுடன் குறிப்பிட்டிருக்கிறார் ponnambalam.